ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த பன்னீரை ஈஸியாக செய்யலாம்.
அளவுக்கு கோசு ஒரு அரை கிலோலேருந்து நான் கால் கிலோ கொண்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி ஓரளவுக்கு ரஃபாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணணும் இல்லை. இதை நம்ம வந்து ஒரு முக்கால் பாகம் வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்காக இந்த மாதிரி நல்லா ரஃப்பாக கட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் நீங்கள் மேலே வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்தாலும் சரி, இந்த மாதிரி நான் தண்ணி ஊற்றி இதை வேக வச்சுக்கிறேன். வீட்டில் வந்து கேஸ் காலி ஆகிடுச்சு. அதனால் இன்றைக்கி இண்டக்ஷனில் தான் சமைக்க போகிறேன். அதுலேயே வந்து நான் இதை வச்சு வேக வச்சுக்கிறேன். அடுப்பில் வந்து சமைச்சிருப்பேன், ஆனால் கொஞ்சம் வெளியில் போக வேண்டியிருக்கு. சீக்கிரமாக சமையல் முடிச்சுட்டு கிளம்பணும். அதனால் இண்டக்ஷன்லேயே வந்து நான் செஞ்சிட்றேன். ஜஸ்ட்டு இதை மட்டும் தான் ரெடி பண்ணுவேன். குழம்பு வந்து நான் வந்த அப்புறமா வீட்டில் அடுப்புலேயே செஞ்சுப்பேன். இப்போ இந்த மாதிரி வேக வச்ச அப்புறம் இந்த தண்ணியை வந்து நம்ம குழம்பு செய்ய பயன்படுத்திக்கலாம். இப்போதைக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வேக வச்சு எடுத்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து எடுத்து நல்லா சில்லுன்னு ஆக வச்சுக்கிறேன். இது நல்லா வெந்திருக்கு. நம்ம கையில் வந்து எடுத்து பார்த்தோம்னாலே தெரியும். அதுவும் இல்லாமல் கோசு வந்து நம்ம பச்சையாகவே சாப்பிடலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. மோஸ்ட்லி இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி ஃப்ரைட் நூடுல்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா போட்ட உடனே அப்படியே கலக்கி கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு முக்கால் பாகம் பாதி அளவுக்கு வெந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்குன்றதுனால. ஆனால் நம்ம செய்கிறது இந்த ரெசிபியில் அதிகமாக வேக வச்சிருந்தாலும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஓரளவுக்கு வேக வச்சுட்டு இதை இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். தண்ணியை வந்து முழுசாக வடிச்சுக்கணும். அதிகமாக வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. இதில் நான் வந்து இதை ரஃப்பாக தான் கட் பண்ணி போட்டிருந்தேன். இப்போ நல்லா வந்து இந்த மாதிரி எல்லா தண்ணியும் அதிலே வச்சுட்டு மீதி எடுத்து இதுக்குள்ளே போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு இந்த தண்ணியை வந்து நான் குழம்பு செய்கிறதுக்காக வைக்கிறேன். அப்புறமா வந்து நான் குழம்பு செய்யும் போது இதை பயன்படுத்திப்பேன். இப்போ பால் பாலோட ஏடலோடு சேர்த்து கொஞ்சம் பால் வச்சுருந்தேன். அது வந்து நல்லா இந்த ச சரோன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பாலாடை அதெல்லாம் நிறைய இருந்தது பாத்திரத்தில். அதையும் சேர்த்து இதில் போட்டுட்டு மீதி கொஞ்சம் நல்லா திக்கான பாலாக கொஞ்சம் சேர்த்து இதை நல்லா அரைச்சி கொண்டு வந்துடுறேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. நம்ம பால் மட்டும் தான் சேர்த்துருக்கோம். அரிசி மாவு ஒரு மூணு ஸ்பூன் வந்து இதில் சேர்க்குறேன். அரிசி வந்து நான் வீட்டிலேயே ரெடி பண்ணேன். அதனால் இதில் வந்து சலிச்சு வச்சுருக்கிறதுனால டேரெக்டாக இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன், கால் கிலோ அளவுக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூன் இந்த மாதிரி சைஸில் சரியாக இருக்கும். இப்போ இது அரிசி மாவு இல்லைன்னா கடலை மாவு, இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்தோம்னா நமக்கு அந்த கலர் வந்து அப்படியே நமக்கு பன்னீர் போலவே தெரியும் இல்லைங்களா, அதனால் அரிசி மாவு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் நான் ஏற்கனவே எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். சைட்லலாம் நல்லா தடவிட்டோம்னா தான் நம்ம எடுக்கும் போது ரொம்ப ஈஸியாக வரும். இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் இந்த மிக்சிங்கை இதுக்குள்ளே போட்டுக்கலாம். நல்லா போடும்போது நம்ம வந்து அந்த பபுள்ஸ்லாம் இல்லாமல் தட்டி போட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அடியிலலாம் அப்படியே வரும். நல்லா ஒரு கெட்டியான பீஸ் வந்து ஒரே பீஸாக இருக்கும், இல்லை வந்து அடியில் வந்து கிராக் ஆன மாதிரி தெரியும் இல்லையா? அதனால நம்ம வந்து நல்லா போட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எண்ணெய் பாருங்கள் அப்படியே சைடில் வந்து நமக்கு ஃபுல்லாகவே வந்துடும். இப்போ அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணம் வச்சுக்கிருக்கேன். அதுக்கு மேலே இதை நம்ம எடுத்து வச்சு ஆவியில் வேக வைக்கலாம். இதே மெத்தட் நீங்கள் இட்லி செய்யும்போது இட்லி பாத்திரத்துலேயும் ஒரு பிளேட் மேலே வந்து கவுத்து வச்சுருங்க. அதாவது நம்ம தூக்குற பகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து கவுத்து வச்சிட்டோம்னா அதுக்கு மேலே இந்த மாதிரி தட்டு வந்து வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஸ்டாண்ட் மாதிரி இருக்கிற பாத்திரம் ஏதாவது யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே மேலே லாஸ்ட் லேயரில் வச்சு நீங்கள் இதை வேக வைக்கலாம். இல்லைனா இட்லி பாத்திரத்தில் கூட அடியில் ஒரு சின்ன பிளேட்டு வேலை இல்லை ஸ்டாண்டோ வச்சுட்டு அதுக்கு மேலே இதை வச்சு நீங்கள் வேக வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நம்ம இதை நல்லா வேக வச்சுக்கணும். பத்து நிமிஷம் கழித்து நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை அப்படியே நல்லா வேகட்டும். பத்து நிமிஷம் கழித்து நான் இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பத்து நிமிஷம் கழித்து நமக்கு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆகிடும். இது நல்லா சூப்பராக வெந்துருச்சு. ஆனால் இதை நம்ம உடனே எடுக்கக்கூடாது. உடனே எடுத்தோம்னா இந்த மாதிரி இருக்கும். இதை அப்படியே நல்லா சில்லுன்னு ஆற விடணும். நல்லா ஃபுல்லாக சில்லுன்னு ஆன அப்புறமா நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா இந்த சைட்லலாம் அப்படியே தனியாக அப்படி பிரிஞ்சு வந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே வந்து சின்ன சின்ன பீசஸாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நல்லா ஆறுன அப்புறமா தான் கட் பண்ணணுங்க. அப்படியே இருக்கும்போது பண்ணோம்னா அது வந்து உங்களுக்கு ஒட்டின மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். நம்ம சேனலில் நான் நிறைய டைம் இந்த மாதிரி பண்ணும்போதெல்லாம் குழம்பு செஞ்சு காமிச்சிருக்கேன். அதோட நோ ஆனியன் நோ கார்லிக்கில் தான் மோஸ்ட்லி சமைக்கிறதுனால இன்றைக்கி வந்து நான் அதை குழம்பு எதுவும் செய்யலை. டேரெக்டாக வறுக்கிறதோ இல்லை இன்னொரு ப்ராசஸ் வந்து எப்படி செய்யுதுன்னு மட்டும் காட்டுறேன். நீங்கள் குழம்பு செய்கிறவங்க வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு வதக்கி தக்காளி வதக்கி நல்லா வதக்கிட்டு எப்போவும் எப்படி பன்னீர் குழம்பு செய்வீங்களோ அதே போல் செய்யலாம். ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் எண்ணெய், ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே எண்ணெயில் பொரித்து எடுத்து கிறிஸ்பியாக வந்து சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு இதை அப்படியே கொடுக்கலாம். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்தோம்னா வெறுமனா ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து எடுத்துகிட்டு அதில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கரம் மசாலா, தனியாத்தூள், சீரகத்தூள் இந்த மாதிரி சேர்த்துட்டு இது தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு அதில் வந்து டிப் பண்ணி போட்டு நம்ம வறுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த மாவில் டிப் பண்ணி வறுக்கும் போது டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி டிப் பண்ணிக்கிறேன். இந்த மாவில் ஃபஸ்ட்டு பெரட்டி எடுத்துடுறேன். அதுக்கப்புறம் இந்த மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, தண்ணி மாதிரி, இதுக்குள்ளே வந்து போட்டு நம்ம வெளியே எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இதனால் என்ன ஆகும்னா ஃபஸ்ட்டில் இருக்க அந்த மாவு ப்ளஸ் வந்து நமக்கு மிளகாத்தூள் உப்பெல்லாம் நல்லா அதில் இருந்து அடியில் சேர்ந்துருக்கும். ப்ளஸ் இதில் டிப் பண்ணி இன்னும் கொஞ்சம் பொரிக்கும் போது இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பொரித்து சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து நார்மலாக அப்படியே பொரிச்சிட்டு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் அப்படியே கடித்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் டைம்லேயும் சரி பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இல்லை மதியம் வந்து சமைச்சிட்டு ஏதாவது ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியும் இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கலை. இப்போ இதை எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா பெரட்டி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நாலு பக்கமும் நல்லா வந்து படுற மாதிரி.
இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு பொரிச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைனா அப்படியே கூட டேரெக்டாக நம்ம எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இல்லை தவாலையே கூட பொரிக்கலாம். ஆனால் கொஞ்சம் மெல்லிசான பீஸா இருந்ததுன்னா நமக்கு அந்த லேயர் வந்து மேலே நல்லா கோட்டிங் ஆகிருக்கும். அதோடு வந்து உள்ளுக்குள்ளேயே ரொம்ப லைட்டான ஒரு சாஃப்டாக மேலே கிறிஸ்பியாகவும் சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் கனமாக இருக்கிறதுனால குழம்பு செஞ்சால் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு அடுப்பு மேலே இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கிறேன். இது வந்து ஸ்டீல் அந்த பாத்திரம்னால கொஞ்சம் வந்து நான் கொஞ்சமாகவே எண்ணெய் போட்டு பொரிச்சு எடுக்கிறேன். ஏன்னா நிறைய போட முடியாது, கடாயில் போடும்போது நிறைய போட்டுக்கலாம். இப்போ இதை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, அதுவும் இல்லாமல் இண்டக்ஷன் வேறையா, அதனால் ஃபஸ்ட்டு எண்ணெய் வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அந்த எண்ணெய் வந்து எல்லா பக்கமும் பட்டு நல்லா சூடான அப்புறமா இது நம்ம இதை எடுத்து அப்படியே அந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் போட்டு ஒட்டியிருக்கிறதுனால என்ன ஆகும்னா நமக்கு அந்த ஸ்பூனில் வந்து அப்படியே பிடிச்சிக்கும். அதனால் கொஞ்சம் கையில் வந்து பார்த்து எடுத்து போடுங்க. இப்போ இதை நல்லா ஒரு சைடு வந்து வெந்த அப்புறமா இதை நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். எல்லா பக்கமும் நம்ம நல்லா எண்ணெயிலே பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து டீப் ஃப்ரை பண்ணிங்கன்னா இன்னும் செம்ம சூப்பராக அப்படியே வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போல் இருக்கும். நம்ம gobi sixty five, chicken sixty five அந்த மாதிரிலாம் செய்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செய்யலாம். எல்லா பக்கமும் திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த அப்புறமா இதை வெளியே எடுத்தோம்னா செம சூப்பரான கோஸில் செஞ்ச பன்னீர் வறுவல் ரெடி ஆகிடும். இதை நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் போலவும் செய்யலாம். இல்லைனா சாஸ்லாம் போட்டு அப்படியே வந்து மஞ்சூரியன் போல் கூட செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் வந்து இந்த மாதிரி வறுத்துட்டு இதை வச்சு அப்படியே வந்து குழம்பா இதை நான் செய்ய போகிறேன். அடுப்பில் வந்து குழம்பு செஞ்சுருவேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இதில் இந்த ப்ராசஸ் வந்து முடிச்சுட்டேன். வறுத்துட்டு வீடியோ பண்ணுறதுக்காக தான் நான் வந்து இதை இண்டக்ஷனில் பண்ணி காட்டினேன். மற்றபடி அடுப்பில் தான் குழம்பு செய்ய போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.